Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய இடத்துல வண்டி வாகனம், காரு, சைக்கிளு, பைக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது வந்து பார்த்தோன்னா விபத்து நிறைய இடத்துல விபத்து வரக்கூடிய விஷயம் இருக்கு. இப்போ அந்த விபத்தை தடுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் மூலிகைகள் இருக்கு. வண்டிகள், வாகனங்கள், இப்போ வந்து பார்த்தோன்னா சைக்கிளு, பைக்கு, காரு, பஸ்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு. இது வந்து வந்து பார்த்தோன்னா நம்ம விபத்து தடுக்கிறது, இது விபத்தை தடுக்கக்கூடிய மூலிகைகள் இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய மூலிகைகள் இருக்கு. இப்போ வந்து மூலிகையில வந்து பார்த்தோன்னா வண்டி வாகன விபத்தை தடுக்கக்கூடிய மூலிகை வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை. அது வந்து பார்த்தோன்னா வெள்ளை இருக்கும் ஒண்ணு, வேங்கைன்னு கேளுங்க, எல்லா இடத்துலயும் நர்சரியில கூட கிடைக்கும். இந்த வேங்கையும் வேங்கை மர வேரும் வெள்ளை இருக்கு. இந்த ரெண்டும் நீங்க என்ன பண்ணுங்கன்னா பட்டு துணியில பட்டு துணியில வந்து சுத்தி நீங்க என்ன பண்ணுங்கன்னா வண்டி வாகனத்துல வச்சுட்டீங்கன்னா நிச்சயம் வந்து என்ன பண்ணுன்னா அந்த வண்டி வா விபத்து வந்து தடுத்துரும். அதே மாதிரி நடக்காது, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொன்னும் பண்ணலாம். இப்போ வந்து நீங்க என்ன பண்றாங்கன்னா வண்டி வா இப்போ நிறைய பேருக்கு கண் திருஷ்டி வம்புல கூட ஏதாவது சின்ன சின்ன அடிபடும், அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்க என்ன பண்ணாங்கன்னா கணபதியுடைய இது இருக்கு பாருங்க, வெள்ளை இருக்கு விநாயகர், இல்லைன்னா ஒரு செம்பு இதுல ஏதாவது ஒரு விநாயகர், நீங்க அந்த விநாயகர் வந்து என்ன பண்றாங்கன்னா சிலையை அந்த இடத்துல வச்சுட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து அதுல இருந்து விடுபட்டுரும். அந்த இடத்துல வண்டி வாகனம் எதுவுமே ஆபத்து வராது. அந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து சரி நீங்க என்ன பண்ண அருகில வந்து ரோட்டு ஓரங்களை போங்க, முனீஸ்வரன் கோயில் இருக்கும், காளி கோயில் இருக்கும், இந்த மாதிரி நிறைய கோயில் இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு நீங்க ஒரு நாலு எலுமிச்சை மரம், ஏன்னா நாங்க கூட வரும்போது அந்த மாதிரிதான் வெஸ்ட் எங்க வெளியே போனாலும் வரங்க. ஒரு நாலு எலுமிச்சை மரம் இல்ல ஒரு அஞ்சு எடுத்துங்க, நாலு சக்கரத்துக்கு வீல் வச்சிருங்க. வச்சுட்டு நாலுத்தையும் நீங்க என்ன அந்த கோயில்ல வந்து கும்பிட்டு விபூதி குங்கு அது மேல வச்சுட்டு நீங்க வந்து இதை வந்து அந்த சுத்தி ஏத்தி இறங்கி ஒடிச்சு பிரிச்சு போட்டுட்டு அந்த வண்டி எடுத்துட்டு போனாங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வாகன விபத்து வராது. ஏன்னா இது போய் பாருங்க, நிறைய பஸ்ஸுல இருந்து கார்ல இருந்து நிறையமே வழியில இருக்கிற அத்தனை கோயிலும் செய்வாங்க. காரணம் இதுவும் வந்து வண்டி விபத்தை தடுக்கக்கூடிய விஷயம் இருக்கு, அதுவும் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொன்னும் பண்ணலாம். நீங்க வந்து இப்போ நிறைய பேருக்கு அடிக்கடிக்க விபத்து வருது, இந்த மாதிரி இது விபத்து தோஷம் இருக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, விபத்து தோஷங்கிறவங்க கூட ஒரு வெள்ளி தாயத்துல வந்து வேங்கை வேங்கையுடைய மரத்துடைய வடக்கு போற வேரும் வெள்ளை இருக்கும் வேரும் ரெண்டுத்தையும் சுத்தி அந்த இதுல வந்து தாயத்துல போட்டு நம்ம கட்டிக்கணுங்கன்னா நமக்கு இருக்கிற விபத்து தோஷம் நம்மளை விட்டு விளங்கி அது என்ன நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு விஷயம், அதுவும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து வந்து நீங்க என்ன பண்றாங்கன்னா அதே மாதிரி வாகனங்கள் நம்ம வாங்குறோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம், வண்டி வாங்கும் போது என்ன பண்ணணும்னா நீங்க இடத்த உடனே என்ன பண்றாங்கன்னா எங்க கோயிலுனாலும் போக கூடாது. முன்ன முன்ன வந்து என்ன பண்ணணும்னா அந்த வண்டியை எடுத்துன்னு போய் உன் குலதெய்வம் கோயிலுக்கு எடுத்துட்டு போகணும். அந்த குலதெய்வம் கோயிலுக்கு எடுத்துட்டு போட்டு நீ அங்க போயிட்டு மாலை போட்டு அந்த அதுக்கு ஒரு மாலை போட்டு அந்த மாலையை எடுத்து நீங்க என்ன பண்ணணும்னா வண்டிக்கு போடணும். அப்பதான் உங்களுக்கு முழுமையா அந்த இது குளத்தை காத்து ரசிக்கும். எப்பவும் வண்டி போகும்போது உன் குலதெய்வம் உன் பின்னாடி இருக்கும். நிறைய பேர் போயின்னு இருப்பாங்க, திடீர்னு ஒரு விபத்து இருக்கும், அது ஏதோ ஒரு இதுல நமக்கு தடுத்துருக்கோம். அப்போ நம்ம குலதெய்வம் வந்து நம்மளை கட்டி காப்பாத்திச்சுன்னு மனசார வேண்டுவாங்க. அந்த மாதிரி விபத்துகள் வந்து அந்த மாதிரி ரூட்ல தடுக்கக்கூடிய விஷயம் இருக்கு. அதே மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, இதுலயே வந்து இன்னொரு விஷயம் இருக்கு. வண்டி வாகனங்கள் நம்ம போகும்போது, இப்ப நம்ம ஒரு வண்டி எடுக்கிறோம், முன்ன போகும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு இப்போ வந்து நம்ம வீட்டுல இருக்கிற முன்னோர்கள் முன்னோர்கள் யாரா இருந்தாலும் சரி, இப்ப வந்து நம்ம என்ன பண்றோம், யாராவது ஒரு பெரியவங்க பார்த்தோன்னா கணவனை இழந்து வருவாங்க. உடனே நாம என்ன பண்றோம், ஐயோ முன்னோச்சு போயிட்டான்னா அந்த தப்பான ஒரு வார்த்தை தயவுசெய்து சொல்றேன் பயன்படுத்த. அவங்க வந்தாதான் நிச்சயமா இந்த வண்டி நல்லா ஓடும், வாழ்க்கையில நீ போற காரியம் வெற்றி அடையும். ஏன்னா அதுக்கு அவ்வளவு ஒரு சக்தி இருக்கு. ஏன்னா அவங்க வந்து மாரியம்மான்ற ஒரு அவதாரம் அது. அது வந்து பார்த்தோன்னா நம்ம யாருமே கிராமத்துல வந்து நிறைய இது என்னை பொறுத்தவரை நிறைய பேர் போகும்போது வண்டி வாகனம் போகும்போது என்ன பண்றாங்க தெரியுமா, இது வந்துட்டா உடனே அங்க போறதுல நிறுத்துது. அப்ப பார்த்தோன்னா நிச்சயமா அவங்களுக்கு தடை வரும். காரணம் அதையும் மீறி போனா நிச்சயமா உங்களுக்கு நான் ஏன்னா நானெல்லாம் வந்து பண்ணாங்கன்னா வாமா நில்லுமா, நீ வந்தாதான் நான் போவேன், இல்லைன்னா போகவே மாட்டேன், வேணுமணிக்கே போவேன். இந்த வாழ்க்கையில ஜெயிக்கலையா, இந்த என்ன என்ன எனக்கு இல்லை, பேர் புகழ் எல்லாமே கிடைச்சிச்சுல, அந்த மாதிரி எல்லாமே நமக்கு எது எதுக்குதான் மாத்துங்க மக்களை, புரியுதுங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கலாம். சரி, அது ஒண்ணு. அப்படி இல்லை உங்களுக்கு யாராவது இல்லைன்னா வீட்டுல இருக்கிற மனைவி, அம்மாள், இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து நம்ம முன்ன வர வச்சு நம்ம வண்டி எடுத்தாங்கன்னா நிச்சயமும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். வாகனத்துல எந்த பிரச்சனையும் வராது. அப்படியும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து சரி, நம்ம அப்படியே போயின்னுக்கிறோம், உடனே என்ன பண்றோம், அங்க பூனை குறுக்க வந்துரும். பூனை குறுக்க வந்துச்சுன்னா பூனை குறுக்க வந்துச்சுன்னா போகக்கூடாதுன்னா. ஆனா இவங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, பூனை குறுக்க வந்தா நல்லது நடக்குன்னு இவங்களுக்கு யாருக்கும் தெரியல. பூனையை பத்தி யாருக்குமே தெரியல. யார் ஒருத்தர் வந்து நம்ம போகும்போது அட்டமா பூனை வந்துச்சுன்னா நீங்க போனோம்னா நிச்சயம் அந்த பலன் உடனே கிடைக்கும். நான்லாம் வந்து பார்த்தோன்னா பூனை போச்சுயா நிக்கவே மாட்டேன். ஆஹ் நல்லா போட்டு கணபதி நினைச்சு பூனை எனக்கு நல்லதே நடக்கணும் போவோம், நல்லதே நடக்கும். பூனை குறுக்கு வந்தா நிச்சயம் நல்லது வெற்றி அடையும். ஏன்னா இதெல்லாம் என் அனுபவம், நான் அனுபவிக்கிறது தான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா நான் தப்ப சொல்லி உங்களுக்கு தப்பு நடந்து அது என்னோட தான் சாரம். ஆனா அப்படி நடக்காது. நான் சொல்ற தெய்வங்கள், நான் வழிபடுற தெய்வங்கள், இது தப்பா இருந்தா கூட மீத்தி கொடுப்பாங்க. அதனால பூனை வந்து எப்பவுமே வந்து பார்த்தோன்னா ஆண்களுக்கு வலது சைடு போனா திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், பெண்களுக்கு லெப்ட் சைடு வந்தா திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, இன்னும் டாப்பா இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் போகும்போது நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, நிறைய விஷயங்கள் ஒரு கொஞ்ச நேரம் மனசுக்கு வந்து மன ரீதியா வந்து எப்பயுமே நல்ல எண்ணங்களோட போங்க. நம்ம விபத்து வரும், அது வரும், கெட்ட எண்ணங்கிறவங்களாம் நினைக்காதுங்க. தயவுசெய்து சொல்றேன், கடவுள் கொடுத்த உயிர் எப்ப போனா ஏன்னா போனா போட்டு போடா இன்னும் போ பாரு, நிச்சயம் போகாது. அந்த உயிர் அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன்னா யமனே பயப்படணும். நான்லாம் சொல்லுவேன், யமனே எந்த கிட்ட அந்த யமனை போகணுவேன். காரணம் என்னன்னா யமனுக்கு பயப்பட மாட்டேன். ஏன்னா நம்ம கிட்ட உண்மை இருக்கு, தைரியம் இருக்கு. எவன் போய் என்னத்துக்கு எடுக்கணும், நம்மளை எடுக்கிறதுக்கு என்ன அவருக்கு ரூல்ஸ் இருக்குன்னா அந்த மாதிரி வெறி வைங்க. அப்படி வச்சா யாருக்கும் எந்த உயிருக்கும் ஆபத்து வராது. மன தைரியத்தை கொண்டு வந்தா வாழ்க்கையில எதுவுமே ஜெயிக்கலாம். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் போகும்போது மெதுவா போங்க. வாழ்க்கையில வந்து மெதுவா போறதுதான் நம்ம வாழ்க்கையில படிப்படியா வளரலாம். ரொம்ப அளவுக்கு மீறி ஸ்பீட போறதுனால தான் நமக்கு பிரச்சனைகள் வருது. எண்ணங்கள் ஒருநிலைப்படுத்தி நம்ம போகும்போது நம்ம குலதெய்வத்தை மனசார வேண்டி நம்ம முன்னோர்களை யாராவது முன்ன நிக்க வச்சுட்டு போனாங்கன்னா நிச்சயம் எந்த பாதிப்பு இருக்காது. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.